உங்கள் பகுதியில் கால்நடை வளர்ப்பு அதிகம். இந்த கால்நடை வளர்ப்பு விவசாய உபதொழில். ஆகவே அந்த கால்நடை வளர்ப்பு சிறப்பாக இருக்க வேணும். இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு இங்கேயே உடுமலைப்பேட்டை உங்க பகுதிக்கு பக்கத்தில் ஒரு எட்டு பத்து கிலோமீட்டர் தான் இருக்கு நினைக்கிறேன். கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையத்தை நான் கொடுத்தேன். இருநூத்தி ஐம்பது கோடி. இது முன்னூத்தி ஐம்பது கோடி. இருநூத்தி வாய் பேசுகின்ற மக்களுக்கும் நல்ல சிகிச்சை, வாய் பேசாத ஜீவன்களுக்கும் நல்ல திட்டத்தை கொண்டாந்தோம். கால்நடை மருத்துவ கல்லூரி மருத்துவமனை கொடுத்தோம். இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில விவசாயிகள் செழித்து வாழ வேண்டும், விவசாயிகளுடைய உபதொழிலாக இருக்கின்ற கால்நடை வளர்ப்பு சிறக்க வேண்டும் என்பதற்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இப்படி திமுகவில் ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டாந்தாங்களா?